உகரம் இதழ் குவியாது ஒலிக்கும் சொல் கொக்கு. தமிழிலுள்ள உயிர்மெய்க் குறில் எழுத்துக்கள் எத்தனை? 90. தமிழிலுள்ள உயிர்மெய்க் குறில் எழுத்துக்கள் 90. தமிழிலுள்ள உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் 126. சார்பெழுத்துக்கள் மொத்தம் 269. ஒற்றெழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை 19. தமிழிலுள்ள நெட்டெழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை 133. தமிழிலுள்ள குற்றெழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை 95. உயிரளபெடைக்கான மாத்திரை 3. கொக்கு என்ற சொல் இடம்பெறும் உகரத்தின் மாத்திரை. உடன்நிலை மெய்மயக்கம் இடம்பெறும் சொல் வண்ணம். கொக்குக்கு மாத்திரை எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உடன்நிலை மெய்மயக்கம் இடம்பெறும் சொல் வண்ணம். செத்தான் என்ற சொல்லின் வினையடியாக வருவது சா. ஈரிதழ் ஒலிகள் இடம்பெறும் சொல் கம்பன். ஈரிதழ் ஒலிகள் இடம்பெறும் சொல் கம்பன். ககரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் திங்கள். சகரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் பஞ்சம். டகரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் நடை. தகரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் தோல்வி. பகரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் மார்பு. மென்தொடர் குற்றியலுகரமாக அமைவது வண்டு. மென்தொடர் குற்றியலுகரமாக அமைவது வண்டு. வன்தொடர் குற்றியலுகரமாக அமைவது காற்று. இடைத்தொடர் குற்றியலுகரமாக அமைவது நல்கு. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருகின்ற வினாவெழுத்து ஏ. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருகின்ற வினா எழுத்து ஏ. சுடுசோறு என்ற சொல் எவ்வகை தொகை? வினைத்தொகை. ஐகார குறுக்கமாக அமைவது மையல். உயிரளபெடையாக அமைவது படா. மொழிக்கு முதலில் மட்டும் வினாப்பொருளை உணர்த்தி வரும் எழுத்து ஏ யா. மொழிக்கு இறுதியில் மட்டும் வினாப்பொருளை உணர்த்தி வரும் எழுத்து ஆ ஓ. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வினாப்பொருளை உணர்த்தி வரும் எழுத்து ஏ. ஈரிதழ் ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இப் இம். ஈரிதழ் ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இப் இம். உதட்டுப் பல் ஒலி என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இவ். உதட்டுப் பல் ஒலி என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இவ். பல்லொலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இத் இந்த். நுனி அண்ண ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இல் இர். வளைநா ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இட் இன் இழ் இல். அன்ன ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இச் இஞ் இ. கடையன்ன ஒலிகள் என அழைக்கப்படும் எழுத்துக்கள் இக் இங். வருடொலி என அழைக்கப்படும் எழுத்து இர். ஆடொலி என அழைக்கப்படும் எழுத்து இர். ரகரம் வேறுபட்டு ஒலிக்கும் சொல் வெற்றிலை.